அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துகு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் முதல் ஹலீஃபா யாருங்க இஸ்லாமிய முதல் ஹலீஃபா அசர் செய்யுதுன்னா அபுபக்கர் பக்கர் சித்திக்கு ரதிகல்லா வான் யார் இந்த அபுபக்கர் சித்திக்கு ரதியா வானுகு ரசூருல்லாவினுடைய நெருங்கிய தோழர் நண்பர் ஹார் சாஹிபுன் ஃபில் ஹார் குகையிலும் நபிகளோடு துணைக்கி இருந்தவர் அல்லாஹ் அவர்களினுடைய வாழ்க்கை மொத்தத்தையும் சேர்த்தே வைத்தான் வாழ்ந்து அவர்கள் மறைந்ததற்கு பிறகும் அல்லாஹ் சேர்த்தே வைத்து விட்டான் அளவு கடந்த அன்பு கொண்டவர் அபுபக்கர் சித்திக் அலி உள்ளா ஒனு முகமது நபி சல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் மீது அந்த அபுபக்கர் நாயகம் டெய்லி காலையணியும் சாயங்காலமும் மூணு மூணு தடவை ஓதுன ஒரு அற்புதமான ஒரு துவாவை நாம் இந்த காணொளியிலே இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம் முழுமையாக பாருங்கள் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் அதை ஓதுவதனால் கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன என்பதை நாம் இதை முழுமையாக பார்த்து முடிக்கிற பொழுது உள்வாங்கிக் கொள்வோம் அன்பான சகோதரர்களே அதற்கு அபுபக்ரதிகளாகனுடைய மகனார் அப்துல் ரஹ்மான் பின் அபிபக்கராதிகள்தானோ அவங்க வந்து டெய்லி தன்னுடைய அப்பாவை வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க அபுபக்கிரதிகள்தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க என்ன செய்கிறாங்கன்னா காலையில் ஃபஜருக்கு பின்னாடி ஒரு சில களிமாக்களை சொல்கிறாங்க த்ரீ டைம்ஸ் சொல்கிறாங்க அதே மாதிரி சாயங்காலம் அசர் தொழகைக்கு பின்னாடியும் அதே களிமாக்கள் மூணு தடவை சொல்கிறாங்க ஒரு நாள் கூட மிஸ் பண்ணுறதில்ல ஒரு நாள் கூட மிஸ் பண்ணுறதில்ல பெர்ஃபெக்டாக டெய்லி அதை ஃபாலோ பண்ணி இருக்கிறாங்க அதாவது செய்கிறதிலேயே சிறந்த செயல் தெரியுங்களா ஒரு விஷயத்தை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுறது தொடர்ச்சியாக விடுபடாமல் அதை பின்பற்றிருக்கிறது அதுதான் ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா நம்ம ஒரு நாள் செய்வோம் அல்லது பத்து நாள் செய்வோம் அதற்கடுத்து விட்டுட்டோம்னா அதை மறுபடியும் எடுக்கிறதுக்கு பத்து மாசம் ஆகும் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அத்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் இல்ல இனிமே கரெக்டா இதை ஃபாலோ பண்ணிடணும் ஒரு நாள் கூட விடக்கூடாது அப்படின்னு வைராக்கியம் வச்சுதான் சில விஷயங்களை செய்வோம் வாக்கிங் பேரும் நினைப்போம் இல்லையா உணவுல கட்டுப்பாடா இருக்குன்னு நினைப்போம் சர்க்கரை இன்மை தொடவே கூடாதுன்னு நினைப்போம் எண்ணெயில் பொறிச்ச ஐட்டத்தை இத்தோட முழுக்கு போட்டுனும் கையே வைக்கக்கூடாதுன்னு நினைப்போம் இந்த நினப்பெல்லாம் எல்லாம் ஒரு வாரத்துக்கு தான் அது போன பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் பழத்துக்கு பழைய பழைய பழத்துக்கு வந்துடும் என்ன விஷயமானாலும் இபாதத்தாகட்டும் அல்லது நம்முடைய உடல் சார்ந்த விஷயங்களாகட்டும் நம்முடைய வாழ்க்கை சார்ந்த விஷயங்களாகட்டும் குடும்பம் சார்ந்த விஷயங்களாகட்டும் கண்டினியூமா ஃபாலோ பண்ணும்பொழுது அதற்கு ஒரு தனி வறக்கத்து இருக்குது என்னமே தான் ரசூல்லாட்ட சாபாக்கள் கேட்டாங்க அமல்லையே சிறந்த அமல் எதுன்னு கேட்கும்பொழுது ரசூல்லா சொன்னாங்க அதுவமுக குறைவாக இருந்தாலும் அதை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுறது இடைப்பட்டு விடாமல் இடைமுறிவு ஏற்பட்டு விடாமல் அப்படியே நிரந்தரமாக அதை வந்து ஃபாலோ பண்ணே இருக்கிறது அப்படின்னு நாங்கள சொல்லலாம் இப்போ பாருங்கள் அவுக்கிறது எல்லாம் டெய்லி காலையில் மூணு தடவை சாயந்தரம் மூணு தடவை இதை மிஸ் பண்ணுறதே இல்லை இப்போ அப்துல் ரஹ்மான அபிவிக்கிறதிகள் தானும் ஒரு நாள் வந்து தகப்பனார்ட்ட கேட்டாங்க அபிவுக்கருதிகளாட்டை பாப்பா நீங்கள் டெய்லி இந்த களிமாங்களை ஓதுறீங்களே மூணு மூணு தடவை ஓதுறீங்க எனக்கு நல்லா தெரியுது நான் உங்கள்கிட்ட சில சமயம் பக்கத்தில் இருக்கும் பொழுது அதை பக்கத்துலேருந்து கேள்விப்பட்டிருக்கேன் அதாவது காதால் கேட்டிருக்கேன் நான் நான் உங்களை ரொம்ப நாள் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணுற மாதிரி தெரியல அது என்ன களிமா சொல்லுங்கள் எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டாவது அது யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா அதையும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டவுடனே அசர் செய்கிறேன் அபுபக்கர் அதிகல்லாகுவனக்கு சொன்னாங்க ஃபஸ்ட்டு சொன்னாங்க இது என்ன களிமா நான் என்ன ஓதுறேன் தெரியுமா அல்லாஹும் என்னுடைய உடலுக்கு நீ ஆரோக்கியத்தை தருவாயாக யா செவி புலனுக்கு நீ பாதுகாப்பை தருவாயாக ஆரோக்கியத்தை தருவாயாக யா என் பார்வைக்கு நீ பாதுகாப்பை தருவாயாக ஆரோக்கியத்தை தருவாயாக இதில் எதிரையுமே கோளாறு ஏற்பட்டாமல் நீ அந்த உன்னை தவிர இலாக கடவுள் என்பவன் யாரும் கிடையாது இதுதான் அதில் தபுக்கிறது எல்லா உணவர்கள் ஓதிய துவா பொருளோடு இந்த துவாவை சொல்லிவிட்டேன் ரொம்ப சுருக்கமான ரொம்ப ஷார்ட்டான துவா தான் அல்லாஹுமா ஆஃபினி ஃபி பதனி அல்லாஹுமா ஆஃபினி ஃபி சம்இ அல்லாஹுமா ஆஃபினி ஃபி பசரி லா இலாக இல்லான்ட்டு நாலே நாலு வாக்கியங்கள் தான் இதை தான் நான் வந்து டெய்லி மூணு தடவை ஓதுறேன் அப்படியா அதுதான் ஓதுறீங்களா ஓகே சரி சரி இது யார் சொல்லிக் கொடுத்தது அவர் செய்தக்கர் சித்திக்கிறதிகள் அவனு சொன்னாங்க இது என் பெருமானார் சல்லல்லா அலை இஸ்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தது ரசூலுல்லா இதை டெய்லி ஓதி நான் பார்த்துருக்கேன் நான் ஓதி எப்படி நீ டெய்லி என்னை பார்த்துருக்கியோ இதை மாதிரி நபிசல்லா அலிஸ்லா அவர்கள் டெய்லி காலையில் மூணு தடவையும் சாயங்காலம் மூணு தடவையும் இதை ஓதி நான் பார்த்துருக்கேன் கேட்டிருக்கேன் எனவே தான் நான் ஆசைப்படுகிறேன் அன ஒஹிப்பு அன் அஸ்தன்னபி சுன்னிஹி அவர்கள் செய்த அந்த விஷயத்தை நானும் என் வாழ்க்கையிலே சுண்ணத்தாக கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பிரியத்தில் தான் அதை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நாங்கள் செய்த நபுக்கிறது எல்லாம் அனுபவம் அப்போது இந்த துவா சாதாரண துவா இல்லை ரசூருல்லா டெய்லி ஓதுனதுவா மறக்காமல் டெய்லி காலையில் மூணு தடவை ரா சாயங்காலம் மூணு தடவை ரசூல்லா ஓதுனதுவா அப்போ துவா என்னன்றதையும் சொல்லி கொடுத்தாச்சு இது யார் ஓதுனதுவாதுன்னு சொல்லி கொடுத்தாச்சு இதனால் என்ன பலன் யார் இதை கண்டினியூவாக யார் இதை தொடர்ச்சியாக ஓதி வருகிறாரோ அல்லா அவர் முடங்கி போகக்கூடிய எந்த நோயையும் கொடுக்க மாட்டார் நோய் வரதாங்க செய்யும் நோய் இல்லாத எப்படி வாழ்க்கை இருக்கும் எல்லாத்துக்கும் ஏதாவது சில நோய்கள் வரத்தான் செய்யும் சொல்லப்போனால் நோய் வர்றது ஒரு ஒரு பக்கம் அருள் தான் நம்ம நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பாவங்களை அது கரைச்சிடும் இல்லையா தலைவலி வரணும் வயிற்று வலி வரணும் இல்லை கால்வழிலாம் வரணும் அப்பப்போ தொடர் நோய் படுக்கையில் படுக்கக்கூடிய நோய் அதுலேருந்து அல்லாடை பாதுகாப்பு வரணும் இல்லை அப்போ தொடர் நோய் பட்டு கடுமையான நெருக்கடியிலே படுத்த படுக்கையாக ஆகுவதை மட்டும் அல்லாஹ் இந்த துவாவின் மூலமாக பாதுகாக்கிறான் யாரெல்லாம் என்னுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடு யால்தான் நான் குருடாகிவிடக்கூடாது வயது ஆக ஆக என்னுடைய பார்வை போகுதலோ அல்லது பார்வை இழப்போ ஏற்படுத்தக்கூடாது நிறைய பேர் பார்க்குறமா இல்லையா வயசானதுக்கு பின்னாடி சொல்கிறது கேட்க மாட்டேங்குது அதனால் சில ஏச்சு பேச்சுகளையும் அவர்கள் வாங்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க வயசாச்சுன்னா காது போய் தொலைஞ்சிரும் மனுஷனுக்கு எத்தனை தூரம் சொன்னாலும் காதில் ஏறுறது என்று அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் சொல்ல போனால் வீட்டில் இருக்கிறவங்களே அப்படி சில சமயம் பேசுகிறத கேட்க தான் செய்கிறோம் அப்படி பேசுகிறதுன்னு ஆதரிக்கலை அது மகா தவறு அதே நேரத்தில் அந்த இழப்பு ஏற்பட்டு போச்சா இல்லையா அப்போ அசரத் அபூப்புக்கிறது எல்லான்னு கேட்டாங்க யா யார்லா என் பார்வையில் இறப்பு வந்துடக்கூடாது காதில் செவி புலனில் இறப்பு இழப்பு வந்துடக்கூடாது உடல்ல எங்கேயும் எந்த கேடும் வந்துவிடக்கூடாது எனக்கு பாதுகாப்பை கொடு ஆஃபியத்தை கொடு என்று கேட்டார்கள் இதன் மூலமாக அல்லாஹ் படுக்கையில் தள்ளிவிடாத அளவிற்கு உண்டான படுக்கையில் தள்ளிவிடும் அளவிற்கு உண்டான அந்த நோய் நொடிகளை விட்டு பெரும் பெரும் நோய் சிக்கலை விட்டு அந்த சீர்கேடுகளை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லித்தருகிறார்கள் வல்ல அல்லாஹுவிடத்திலே துவா செய்வோம் நமக்கும் அந்த மாதிரியான கெ கெடு கெடுதியிலிருந்து நெருக்கடிகள் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து இந்த துவாவின் வரக்கத்தை கொண்டு செழிப்பான ஆரோக்கியமான வாழ்வை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் நசிபாகுவானாக வசலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்